இந்த உலகத்துல ஏன் ஒரு சில பேர் பணக்காரங்களா இருக்காங்க, ஒரு சில பேர் ஏழையா இருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு சில பேருக்கு சக்சஸ் தானா தேடி வரும். ஆனா ஒரு சில பேர் என்னதான் முட்டி மோதி உருண்டு பிறண்டு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கு சக்சஸ்ன்றது கிடைக்கிறதே கிடையாது. ஏன் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உண்மை இருக்கு. அந்த உண்மையை ஒரு சின்ன கதை மூலமா உங்க எல்லாருக்கும் புரிய வைக்க போறேன். ஸோ வாங்க கதைக்குள்ள போயிடலாம். Welcome to my channel and நான் உங்கள் அன்பான இஷு. ஒரு கிராமத்துல ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு வாழ்வாதாரமே அந்த ஊர்க்காரங்க பிச்சையா போடுற காசு சாப்பாடு மட்டும்தான். இதனால தன்னோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப நொந்து போனான் அந்த பிச்சைக்காரன். அது மட்டும் இல்லாம என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அந்த கடவுள் தான்னு தினம் தினம் புலம்பிட்டே இருந்தான். இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் மக்கள் எல்லாரும் அவங்க கிராமத்துக்கு புத்தர் வந்திருக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. புத்த மடத்துக்கு போற வழியில உட்கார்ந்திருந்த இந்த பிச்சைக்காரன் புத்தரை பார்க்க போற மக்கள் போகும்போது சோகமா போறதும் அவரை பார்த்துட்டு வரும்போது சந்தோஷத்தோடையும் மன நிம்மதியோடையும் வரதை கவனிச்சான். இதனால தானும் புத்தரை போய் சந்திச்சு நம்ம கஷ்டத்துக்கான காரணமும் ஒரு சில கேள்விகளும் கேட்கலாம்னு முடிவு பண்ணி அங்க போறான். அங்க போனா புத்தர் தன்னோட மடத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து மக்கள் எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டும் அவங்களோட குறைகளையும் கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ இந்த பிச்சைக்காரன் புத்தர்கிட்ட போய் இப்படி கேக்குறான். ஐயா, இந்த ஊர் மக்கள் எல்லாரும் செல்வத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழறாங்க. ஆனா நான் மட்டும் ஏன் இவ்ளோ ஏழ்மையா பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கேன்? எனக்கு மட்டும் ஏன் விதி இப்படி எழுதப்பட்டிருக்குன்னு கேக்குறான். அதை கேட்ட புத்தர் இப்படி சொல்றாரு, நீ இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் இது வரைக்கும் நீ யாருக்கும் எதுவும் கொடுத்ததே இல்லை, அதான் இப்படி இருக்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பிச்சைக்காரன் அதிர்ச்சி ஆயிடுறான். ஐயா, என்னை வச்சு கிண்டல் ஏதாவது பண்றீங்களா? என்னை நல்லா பாருங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை, நானே அடுத்தவங்க போடுற பிச்சை காசுல வாழ்ந்துட்டு இருக்கேன், இதுல நான் போய் அடுத்தவங்களுக்கு என்ன தர முடியும்னு கேக்குறான். அதுக்கு புத்தர் இப்படி சொல்றாரு, உன்னாலையும் மத்தவங்க மாதிரி எல்லாருக்கும் ஏதாவது கொடுக்க முடியும். உன்கிட்ட சிரிப்பு இருக்கு, நீ ஒருத்தவங்கள பார்த்து சிரிச்சா அவங்க பதிலுக்கு சிரிப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தையும் வாழ்க்கையில ஒரு சின்ன நம்பிக்கையும் கொடுக்கும். உன்னோட உதடுகளை பயன்படுத்தி மத்தவங்க மனசுக்கு ஆறுதலாவும் சந்தோஷப்படுற விதத்திலையும் இல்ல தைரியப்படுத்துற விதத்திலையும் பேச முடியும். உன்னோட கண்களை வச்சு மத்தவங்கள நீ கருணையோட பார்த்து அவங்க வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். உன்கிட்ட இரண்டு கைகள் இருக்கு, அதை வச்சு நீ தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். இந்த நாலு விஷயங்களும் யார்கிட்ட இருக்கோ அவங்க ஏழையா இருக்கவே முடியாது. உன்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறது வெறும் பிரம்மை. இந்த பிரம்மையை நீ உடனே போக்கணும். ஏழ்மைன்ற இந்த பிரம்மைய உன் மனசுல வளர நீ இடம் கொடுக்கவே கூடாது. எப்போ என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்ற எண்ணம் உன்னை விட்டு போகுதோ அப்பவே உன்னோட ஏழ்மையும் உன்னை விட்டு போயிடும். இந்த பொன்மொழிகளை கேட்ட உடனே அந்த பிச்சைக்காரனோட முகம் வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்கிட்ட சந்தோஷத்துல ஒளிர ஆரம்பிக்குது. புத்தரோட வார்த்தைகளை மனசார ஏத்துக்கிட்ட அந்த பிச்சைக்காரன் அதன்படியே தன்னோட வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கிறான். அவங்க ஊர் மக்களுக்கு இவனால முடிஞ்ச உதவிகளையும் பண்றான். இவனோட இந்த மாற்றத்தை பார்த்த மக்களும் அவனுக்கு உறுதுணையா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு தேவையான உதவிகளை தானே முன் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஏழ்மை அவனை விட்டு விலகிடுச்சு. கூடவே அவனோட சோகமும் விலகிடுச்சு. இப்போ இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு வருவோம். எதனால இந்த உலகத்துல ஒரு சில பேர் பணக்காரங்களாகவும் ஒரு சில பேர் ஏழையாகவும் இருக்காங்க?
எப்படி ஒரு சில பேருக்கு சக்சஸ் ரொம்ப சுலபமாக கிடைக்குது, ஒரு சில பேருக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை? இதுக்கான விடை வெறும் அவங்கவுங்களோட ராசியை பொறுத்து மட்டும் இல்லை, அதை தாண்டி அவங்களோட கர்ம வினைகளை பொறுத்தும் இருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தியோட நியதி தான் நம்மள ரகசியமா கண்காணிச்சு வழி நடத்தி வந்துட்டு இருக்கு. நாம அடுத்தவங்களுக்கு எப்படி உதவியா இருக்கோமோ அது உடனடியாவோ இல்ல தாமதமாகவோ சரியா சேர வேண்டிய நேரத்துல நம்மள வந்து சேரும். அதுல ஒரு சிலது இந்த பிறவியில கிடைக்கலாம், இல்லைன்னா அடுத்த பிறவியில கூட கிடைக்கலாம். இப்போ பணக்காரங்களா இருக்கிறவங்க அவங்களோட போன பிறவியில மத்தவங்களுக்கு உதவிகளை வாரி வழங்கி இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஏழையா இருக்கிறவங்க தன்னோட முந்தைய பிறவியில யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதவங்களா இருந்திருப்பாங்க. நிறைய பேரு மத்தவங்களுக்கு உதவி பண்ற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது. நம்ம எல்லார்கிட்டயுமே நமக்கே தெரியாத ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கிட்ட ஆறுதலா பேசலாம், தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம், நம்மளோட சிரிப்பை மத்தவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் சிரிக்க வைக்கலாம், மத்தவங்க வாழ்க்கையில முன்னேற அவங்கள ஊக்கப்படுத்தலாம். இதெல்லாம் எப்ப நாம மனசார அடுத்தவங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்ப இந்த பிரபஞ்சம் தானாவே நமக்கு வந்து நம்ம நினைச்சே பார்க்காத அளவுக்கு உதவும். ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்து தான் உதவணும்னு இல்லை, நீங்க அடுத்தவங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்தா கூட போதும், உங்க வாழ்க்கை தானா முன்னேறும். நீங்க அடுத்தவங்க கண்ணீரை துடைக்கும் போது உங்களுக்கு கண்ணீர் வர நேரத்துல உங்களுக்காக யாராவது வருவாங்க. அடுத்தவங்க கஷ்டத்துல நீங்க பங்கெடுக்கும் போது உங்களோட கஷ்டங்கள் தூசி மாதிரி தானா பறந்து போகும். உங்களோட சக்தியை வச்சு அடுத்தவங்க வாழ்க்கையை மேம்படுத்த உதவுனீங்கன்னா பதிலுக்கு இந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையை உயர்த்தும். அதனால நீங்க உங்க வாழ்க்கையில ஏழ்மையும் தோல்வியும் மட்டும்தான் சந்திக்கிறீங்கன்னா என்னைக்காவது ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து நம்ம வாழ்க்கை மாறிடும்னு அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க. மத்தவங்களுக்காக உங்களோட நேரத்தையும் அன்பான வார்த்தைகளையும் திறமைகளையும் புன்னகைகளையும் கொடுத்து பாருங்க. அப்புறம் பாருங்க, பொறுமையா உங்க வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கும். ஏன்னா யார் ஒருத்தவங்க அடுத்தவங்க வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்களோ அவங்க வாழ்க்கை ரொம்ப நாட்கள் இருள மூழ்கி இருக்க முடியாது. ஸோ இதுதான் பணக்காரங்க ஆகிறதுக்கான ரகசியம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான சூப்பரான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.